ரெண்டாயிரத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய குற்றம். அது ஒரு இந்தியாவுடைய செல்வாக்கை உலக அரங்கில் இந்தியாவுடைய பொருளாதார தலைநகரமான மும்பையை குறிவைத்து அந்த பொருளாதார தலைநகரம் சேஃபாக இல்லைங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் பெர்செப்ஷனை ஏற்படுத்த நடத்தப்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல். இன்றைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கவில்லை. ஒரு பதினேழு ஆண்டுகளாக போராடி இன்றைக்கு ராணா இங்கே வந்திருக்கிறார்.
ம்.
ஹெட்லி இந்தியாவுக்கு அனுப்பப்படாதது என்பது அமெரிக்கா இந்தியாவுக்கு செய்த ஒரு துரோகம்.
ம். ம்.
ஹெட்லி அமெரிக்க சிறையில் இருக்கிறதுனாலையும் அமெரிக்கா அவரை விடுவதற்கு, ஏன்னா அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸுக்கு அவர் துப்பு கொடுக்கிறவராக இருந்திருக்கிறதுனால அவங்களுக்கு இடையில ஒரு பார்கெயின் டீல்னால அவர் அங்கே உள்ள சிறையில் இருக்கு.
ஓகே. ம்.
இது இவ்வளவு பெரிய தாக்குதலாக இருக்கும்னு கொடுத்தாங்களா? தாஜ்மஹால் ஹோட்டல் மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஐகானிக் பில்டிங் அட்டாக் ஆகும்னு தகவல் துல்லியமாக கொடுக்கப்பட்டதா?
தாஜ் ஹோட்டல். ம்.
இந்தியாவுடைய சிறைகள் மனித உரிமை மீறல்கள் நடக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது. அங்கு படுகொலைகள் நடக்கின்றன, அங்கு ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் ஒர்க்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு பிம்பம் அல்லது ஒரு சித்திரம் உலக அளவில் இருக்கிறது இருக்கிறது அதற்கு எவிடன்ஸும் இருக்கு.
ம். ம். ஓகே. ம். ஓகே. ம். ம். இருக்கு. வணக்கம். ஒரு செய்தி pala konangal நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய நிகழ்ச்சி நம்முடன் பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு பீர்முகன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த நாடு கடத்தப்படுவது அப்படிங்கிற செய்தி இப்போ சமீப காலங்களில் அதிகமாக பார்க்க முடியுது. முதலாவது இரண்டாயிரத்தி எட்டு மும்பை தாக்குதலில் ஈடுபட்ட ராணா வந்து அமெரிக்காவில் வந்து நாடு கடத்தப்பட்டிருக்கார். என்ன நம்ம புரிஞ்சுக்கணும் இதில்?
இல்லை, இதில் இது என்பது ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய ப்ராசஸ் தான்.
ம்.
அதாவது நமக்கு ஏறக்குறைய அறுபது நாடுகளோடு, நாற்பத்தெட்டு நாடுகளோடு முழுமையான, அமெரிக்கா உட்பட நாற்பத்தெட்டு நாடுகளோடு முழுமையாக அங்கு இருக்கக்கூடிய நமது நாட்டில் நமது மண்ணில் குற்றமிழைத்தவர்களை அங்கிருந்து இங்கு கொண்டு வருவதற்கான ஒப்பந்தம் இருக்கிறது.
ம். ம்.
ஏறக்குறைய பன்னெண்டு நாடுகளோடு குற்றங்களில் போதைப்பொருள் மாதிரியான கடும் குற்றங்கள் இழைத்தவர்களை நாடு கடத்துவதற்கான மொத்தம் அறுபது நாடுகளோடு நம்மளுடைய வெளியுறவு அமைச்சகம் அந்த ஒப்பந்தத்தை மேற்கொண்டிருக்கிறது.
ம். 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 ம்.
அதன் அடிப்படையில் இது ரெண்டாயிரத்தி எட்டை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பெரிய குற்றம். அது ஒரு இந்தியாவுடைய செல்வாக்கை உலக அரங்கில் இந்தியாவுடைய பொருளாதார தலைநகரமான மும்பையை குறிவைத்து அந்த பொருளாதார தலைநகரம் சேஃபாக இல்லைங்கிற ஒரு இன்டர்நேஷ்னல் பெர்செப்ஷனை ஏற்படுத்த நடத்தப்பட்ட ஒரு தீவிரவாத தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல்.
ம். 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 ம்.
அந்த தாக்குதலை பொறுத்த வரைக்கும் நூற்றி எழுபது மக்கள், அதில் முப்பத்தைந்து பேர் வெளிநாட்டவர்கள் என்று நினைக்கிறேன்.
ம்.
அதில் படுகொலை மூன்று நாட்கள் அந்த சம்பவம் அரங்கேறுகிறது.
படுகொலை. ஆமாம். ம். ம்.
உலக அரங்கில் இந்தியாவை பலவீனப்படுத்துவதற்கான ஒரு தாக்குதல், திட்டமிடப்பட்ட தாக்குதல்.
ம். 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 ம்.
அதை பொறுத்த இன்றைக்கு வரைக்கும் நமக்கு நியாயம் கிடைக்கும். ஒரு நாடாக நாம் பார்க்கும்போது இன்றைக்கு வரைக்கும் நியாயம் கிடைக்கவில்லை.
ம்.
ஒரு பதினேழு ஆண்டுகளாக போராடி இன்றைக்கு ராணா இங்கே வந்திருக்கிறார்.
ம். ம்.
இது இந்த சட்ட போராட்டம் என்பது நெடியது.
ஓகே.
ஏன்னா வெறுமனே
ரொம்ப குறுகிய காலகட்டம் கிடையாது. அப்புறம் தொடர்ச்சியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்கு.
ஆமாம் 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 அந்த ஒப்பந்தம் என்பது ஒரு லாங் டேர்மான விஷயம். இந்த ஒப்பந்தத்தை மட்டும் வைத்து நாம் கொண்டு வந்து விட முடியாது.
ம் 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 ம்
அதற்கு பிறகு அங்குள்ள நீதிமன்றங்களில் நம்ம வா நமது தரப்பு வாதத்தை அந்த அரசு முன்வைக்க வேண்டும்.
ம் முன்வைக்க வேண்டிய ஓகே.
அதற்கு நாம் டாக்குமெண்ட்ஸு, எவிடன்ஸு இதெல்லாம் கொடுக்கணும்.
ம்
அதற்கு பிறகு ஒரு பதினேழு ஆண்டுகள் முயற்சியின் விளைவாக இன்றைக்கு நடந்திருக்கு.
ம்
இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. இதற்கு முன்னால் இதே வழக்கில், மும்பை வழக்கிலேயே அபுஜண்டால சவுதி அரேபியாவிலிருந்து நம்ம அங்கிருந்து நம்ம திரும்ப அங்கே கொண்டு வந்தோம்.
ஓகே. நாடு கடத்திருந்தாங்க. ம் ம்
ஸோ அபுஜண்டால் கொடுத்த வாக்குமூலங்களும் ராணாவுடைய பங்கு கூடுதலாக இருக்கும்.
ம்
முதல்ல நம்ம இதில் ரெண்டு விஷயம் பார்க்கணும். இந்த மும்பை வழக்கை பொறுத்த வரைக்கும் ஹெட்லியுடைய பங்கு முழு முதன்மையானது முதன்மையானது அதை அதை ஹிந்து ஆங்கில நாளிதழுடைய அமெரிக்க செய்தியாளராக இருந்த நாராயண் லக்ஷ்மண் எழுதும்போது, ஹெட்லி இந்தியாவுக்கு அனுப்பப்படாதது என்பது அமெரிக்கா இந்தியாவுக்கு செய்த ஒரு துரோகம் என்கிற ஒரு சொல்லையே அவர் பயன்படு.
முக்கியமானது. ம் ம் முதன்மையானது. ம் ம் துரோகம். ம்.
அமெரிக்கா ஆமாம்
ஆனால் இப்போ வந்து ட்ரம்ப் அவர்கள் நான் வந்து கொடுத்த வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிருக்கேன் அப்படிங்கிற இதில் பேசுகிறாரு. தான் ராணா வந்து அனுப்புனதை நம்ம அப்படியே பார்க்குறது
இல்லை, இது யா எந்த தனி நபருடைய இதை தாண்டி ஒரு நாடு, ஒரு ஒரு நாடாக இது ஒரு முயற்சி.
நாடு. ஆ
இது ஒரு லாங் டேர்மான ஒரு லீகலான முயற்சி.
ஓகே. ம் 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 ம்
நம்முடைய ஒப்பந்தங்களை மதிப்பது, சட்டப்படி ஒரு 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 சம்பவம் நடந்திருக்கிறதுன்னா அதுக்கு நியாயம், ஒரு குற்றம் நடந்திருக்கிறா அதுக்கு நியாயம் கிடைப்பது, அதில் உள்ள குற்றவாளிகள் பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்பது.
ம் ம்
ஹஃபீஸ் சயீத் இன்னமும் தண்டனைக்கு அந்த தண்டனை வளையத்துக்குள் வராமல் தப்பித்து கொண்டிருக்கிறார்.
ராமா. ஓகே.
அவர் தண்டிக்கப்பட வேண்டியது இந்த குற்றத்துக்காக. இது போன்ற பல ஒரு தன்மைகள் அடங்கிய ஒரு விஷயத்தை தான் நம்ம இதை பார்க்கணும்.
ம் விஷயந்தான். ஓகே.
ஆமாம்,
என்னையே கிட்டத்தட்ட பதினெட்டு நாட்கள் நீதிமன்ற காவல் எடுத்திருக்காங்க. நம்ம எப்படி இன்னும் அதுக்கான நீண்ட நெடிய ஒரு விசாரணையெல்லாம் முடிஞ்சு தான் அதுக்கான தண்டனையெல்லாம் கிடைக்கிறதுக்கான சூழல் இருக்கும்.
நிச்சயமா.
ம்
அதை அதை ஏன்னா உங்களுக்கு அந்த விவரங்கள், அதை பத்து பயங்கரவாதிகள் மும்பையை தாக்குறாங்க. அதில் ஒருத்தர் மட்டும் அந்த எவிடன்ஸுக்காக அதனுடைய தகவல்களை பெறுவதற்காக உயிரோடு பிடிக்கப்படுகிறார் கசாப்.
ம் ம் ம்
அவர் ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் அவர் தூக்கிலிட போய் அந்த விவரங்களை எல்லாம் வைத்து தான் இப்போ ராணா வரைக்கும் ஹெட்லி வரைக்கும் அது போயிருக்கு.
ம் போயிருக்கு. ம்
ஹெட்லி அமெரிக்க சிறையில் இருக்கிறதுனாலையும் அமெரிக்கா அவரை விடுவதற்கு, ஏன்னா அமெரிக்காவுடைய இன்டெலிஜென்ஸ் ஏஜென்சிஸுக்கு அவர் துப்பு கொடுக்கிறவராகவும் இருந்திருக்கிறதுனால அவங்களுக்கு இடையில ஒரு பார்கெயின் டீல்னால அவர் அங்கே உள்ள சிறையில் இருக்கார்.
ஓகே. ம் அதனால தான் ஹிந்து நாளிதழ் அப்படி குறி குறிப்பிடுது.
ஆமாம், குறிப்பிட்ட குறிப்பிட்டிருக்காங்க.
ம் ம்
இப்போ இங்கே ராணா வந்ததன் அடிப்படையில் நமக்கு என்ன ஒரு ஒரு இதில் மிக முக்கியமான அந்த குற்றவாளிகளை கடைசி வரைக்கும் அந்த நியாயத்தை பெறுவதற்கு, அந்த இழந்த உயிர்களுக்கு மட்டுமில்லை, இந்தியாவுடைய ரெப்யூட்டேஷன் அங்கே இழக்குது.
ம் ம் ஓகே. ம் ம் ஓகே.
அதாவது இந்தியாவுடைய மிகப்பெரிய அளவுக்கான ஒரு புலன புலனாய்வு, இந்தியாவுடைய புலனாய்வு அமைப்புகள் எல்லாருக்குமே அது ஒரு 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 படகுல வந்து நீங்கள் ஒரு பெருநகரத்தை தாக்க முடியும், உங்களுக்கு முன்னால் துப்பு துப்பு கொடுத்ததா அமெரிக்கா சொல்லுற சொல்கிறாங்க.
ஒரு ஒரு பெயருக்கு வந்து எல்லாருக்கும். ம். சொல்லுங்க. ஓகே.
துப்பு எந்த அளவுக்கு கொடுத்தாங்க, இது இவ்வளவு பெரிய தாக்குதலாக இருக்கும்னு கொடுத்தாங்களா?
ம்.
தாஜ்மஹால் ஹோட்டல் மாதிரியான ஒரு பெரிய ஒரு ஐகானிக் பில்டிங் அட்டாக் ஆகும்னு தகவல் துல்லியமாக கொடுக்கப்பட்டதா, இல்லை ஒரு ஜென்ரலாக ஒரு அட்டாக் இருக்கும்னு அலர்ட் கொடுக்கப்பட்டதா?
தாஜ் ஹோட்டல். ம் ம். கொடுத்தாங்களா? ம்.
நம்முடைய புலனாய்வு அமைப்புகள் எங்கே கோட்டை விட்டன? இது எல்லாத்துக்குமான ஒரு நியாயமாகவும் இந்த விசாரணை அமையும்.
ஓகே. விஷயம்
அந்த விசாரணை மிக முக்கியமானது. இந்திய வரலாற்றில், இந்தியாவுடைய எதிர்காலத்தில் இந்தியாவை இது போன்ற தாக்குதல்களிலிருந்து பாதுகாப்பதில் இந்த விசாரணை மிக முக்கியமானது என்று.
பாதுகாப்பு. இன்னொன்று, குற்ற குற்றவாளிகளுக்கு எந்த அளவுக்கான தண்டனை நாங்கள் கொடுக்குறோங்கிறதையும் அவங்க காட்ட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமா.
அடுத்தது வந்து இன்னொரு மிக முக்கியமான பஞ்சாப் நேஷனல் வங்கியினுடைய மிகப்பெரிய ஒரு கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் கோடி அளவுக்கான அந்த மோசடி.
ம் ம் மோசடி மோசடி.
இப்போ அவரையும் வந்து பெல்ஜியம்லேருந்து கூட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முனைப்பில் வந்து இருக்காங்க.
ம்
எப்படி பார்க்கலாம்? ரெண்டையும் எப்படி ஒப்பிட்டு நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது? சோக்சி அவர்களே
இல்லை, அது ஃபினான்சியல் ஃப்ராடையும் இதையும் ஒப்பிடுவது அது ஸ்கேலே வேறு. அதாவது இந்தியாவுடைய ரெப்யூட்டேஷன் அப்படிங்கிறது ஒன்று, இந்தியாவில் உள்ளூர் குற்றம் இழைத்தவர்கள், ஃபினான்சியல் ஃப்ராட் இழைத்தவர்கள் வெளியே போய் துபாயில் போய் தங்கியிருப்பாங்க, இல்லை லண்டனில் போய் Vijay மல்லையா மாதிரி தங்கியிருப்பாங்க, அல்லது ஆமாம்
ஸ்கேலே வேறு. ம் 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 ம். ஆமாம், தொடர்ச்சியான அந்த செய்திகள் நம்ம பார்த்தோம். Vijay மல்லையாலேருந்து தொடங்கி நீரவ் மோடி எல்லாமே
ஆமாம் இது வந்து இந்த ஃபினான்சியல் ஃப்ராடை பொறுத்த வரைக்கும் அதை அதனுடைய லீகல் விஷயமே வேறையாக இருக்குது.
வேற. ம் ம்
இன்னொன்று, தொடர்ச்சியாக நாம் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இருக்கோம், இந்தியாவுடைய சிறைகள் மனித உரிமை மீறல்கள் நடக்கக்கூடிய இடங்களாக இருக்கிறது, அங்கு படுகொலைகள் நடக்கின்றன, அங்கு ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டிடியூஷனல் ஒர்க்கு நடக்குது அப்படிங்கிற ஒரு பிம்பம் அல்லது ஒரு சித்திரம் உலக அளவில் இருக்கிறது இருக்கிறது அதற்கு எவிடன்ஸும் இருக்குது.
ம் ம். ஓகே. ம். ம் ம். இருக்கு.
இப்போ டெல்லி சிறையில் ஒரு கேங்ஸ்டர் கொல்லப்படுறாரு, மும்பை சிறையில் இதை மாதிரி சம்பவங்கள் நடக்குது, சிறைக்குள் மனித உரிமை மீறல்கள், சிறைக்குள் தாக்குதல்கள், அது இந்த ஜெயிலர் போன்ற படங்கள் அந்த பிம்பத்தை இன்னும் உறுதிப்படுத்துது.
ம் ம் ம். நடக்குது. ம் ம். இருக்கு. புரியுது. ம்
அதாவது நம்ம அதை ஜஸ்டிஃபை பண்ணக்கூடிய திரைக்காவியங்களை எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா, திரும்ப திரும்ப நாம் வந்து மனித உரிமை மீறல்களை நியாயப்படுத்தக்கூடிய படங்கள் வரும்போது இந்தியாவுடைய டொமஸ்டிக் கல்ச்சருங்கிறது ஹியூமன் ரைட்ஸுக்கு எதிரானது.
ம் ம்.
அப் ஆமாம்
மக்களே வந்து அதை பார்க்கும்போது சரிதானே அப்படிங்கிற ஒரு டோனுக்கு வந்துடுறாங்க.
ஆமாம் டோன் கொண்டு வரும்போது அந்த பொது கருத்து இந்தியாவில் சித்திரவதைக்கு ஆதரவாக இருக்கிறது, மனித உரிமை மீறலுக்கு ஆதரவாக இருக்கிறதுன்னு சொல்லும்போது மெஹுல் சோக்சியோ இல்லை Vijay மல்லையாவையோ இந்த மாதிரி ஃபினான்ஷியல் ஃப்ராடு செஞ்சவங்களை திரும்ப அனுப்புறதுல சட்ட சிக்கல் எங்கே வருதுன்னா, அங்கே நீதிமன்றங்களுக்கு அவர்கள் செல்லும்போது இந்த எவிடன்ஸ் அங்கே காமிக்கிறாங்க, இங்கே மனித இந்திய சிறைகளில் மனித உரிமை மீறல் இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆ. ம். ஓகே. ம் ம் ம். ஓகே. ஓ ஓ
ஏன்னா டெவலப்டு கண்ட்ரீஸில், குறிப்பாக நார்டிக் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் நீங்கள் சிறைக்கு என்பது திருந்துவதற்கான இடம் என்பது மிக தெளிவாக அவர்கள் வரையறுத்து அதன்படி நடக்கிற.
ஓகே. ம்
நீ எவ்வளோ பெரிய குற்றமாக நீங்கள் செஞ்சிருக்கலாம், நான் உன்னை சரியாக நடத்துவதன் மூலமாக, சமமாக நடத்துவதன் மூலமாக உன்னை திருந்திய மனிதராக திரும்ப சமூகத்தில் உலவ விடுவேங்கிறது தான் நடைமுறையாக இருக்கு.
ம் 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 ம். ம்.
ஸோ அந்த நடைமுறைக்கு எதிரான ஒரு நடைமுறை இந்தியாவில் இருக்குன்னு சொல்லும்போது அந்த இன்டர்நேஷ்னல் பெர்செப்ஷன் அல்லது யூரோப்பியன் கோர்ட்ஸோட பெர்செப்ஷனில் சோக்ஸி அனுப்புறதா வேண்டாமான்னு கோர்ட்டுகிட்ட கேட்கும்போது அனுப்ப முடியாதுங்கிற ஒரு இடம் வந்துடுது.
ம். அதாவது குற்றம் சாட்டப்பட்ட இல்லை குற்றம் செய்ததற்கான ஆதாரம் இருந்தாலும் கூட இதை வச்சு தப்பிச்சிடுறாங்க அப்படிங்கிறீங்க.
ஆமாம், அந்த கோர்ட்டு மூலமாக அவங்க அந்த இதை வாங்கிடுறாங்க. அங்கே பாருங்க, நான் கொல்லப்படும் ஆபத்து இருக்கிறது, என் உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, என் குற்றத்துக்காக நான் தண்டிக்கப்படுவதில் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ஓகே. ஆ. ம். இல்லை. ம்.
ஆனால் அதை தாண்டி இங்கே ஒரு எக்ஸ்ட்ரா கான்ஸ்டியூஷனலான விஷயங்கள் இந்தியாவில் நடக்குது.
நடக்குது. ம் ம் ம்.
இந்தியா இன்னமும் அந்த மனித உரிமை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இன்னும் முன்னேறல அப்படின்னு சொல்லும்போது அங்கே அடிபட்டு போயிடுது நம்முடைய வழக்கு.
விஷயங்கள்ல.
அதை தான் அங்கே நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம் ம். இப்போ அவர் சோக்ஷியை வந்து அழைத்துட்டு வந்தாலும் கூட விசாரணை நடக்கும். ஆனால் மோசடி செய்யப்பட்ட பணம் வந்து திரும்ப வர்றதுக்கான சூழல் இருக்காதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாமா?
ரெக்கவரிங்கிறது எங்கேயுமே எல்லா இடத்துலையுமே பெரிய சவாலாக தான் இருக்குது.
சிக்கல் தான்.
Vijay மல்லையா வழக்காக இருக்கட்டும், இல்லை அவருடைய இப்போ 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 இந்த ப்ராப்பர்ட்டியெல்லாம் ரிக்கவர் பண்ணுறாங்க.
ஆ. நீரவ் மோடியிலிருந்து. ம் ம்.
அந்த ப்ராப்பர்ட்டியை ஏலம் விட்டால் நீங்கள் அந்த பதிமூணாயிரம் கோடி அளவுக்கு ரிக்கவர் பண்ண முடியுமா அப்படின்னு தெரியல.
ஓகே.
ப்ராப்பர்ட்டியை ஃப்ரீ ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு லீகல் ப்ராசஸுக்கு போய் ஏலம் விட்டு அது பட் எக்ஸாக்டாக நீங்கள் இழப்பை சரி கட்ட முடியுமான்னு தெரியல.
ம்.
அதில் ஒரு பகுதியை ஈடுகட்ட பல பொருளாதார வழக்குகளில் அது நடந்திருக்கு.
ம்.
ஒரு பகுதியை அவர்களால் ஈடுகட்ட முடியும், எல்லாருக்கும் அந்த காம்பன்சேஷனை கொண்டு சேர்க்க முடியுமா? அந்த அளவுக்கு அந்த ப்ராசஸ், ஃபினான்சியல் ரிக்கவரி ப்ராசஸ் நம்மகிட்ட அவ்வளோ எஃபெக்டிவாக எஃபிஷியண்ட்டாக இல்லைங்கிறது தான் இன்னையான இன்றைக்கான யதார்த்தமாக இருக்கு.
ம். ஃப்ரான்ஸ். ம். ஏன்னா கடந்த காலங்களில் ஐம்பதாயிரம் கோடி அளவுக்கான மோசடிகள்லாம் இந்தியா பார்த்துருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
பிஏசிஎல் போன்ற அந்த வழக்குகள்லாம் இன்னும் நடக்குது. ஆனால் அதுக்கான நீங்கள் சொல்கிற மாதிரி ரெக்கவரி ப்ராசஸே வந்து ரொம்ப நீண்ட நெடிய ஒரு பயணமாக தான் இருக்குது.
ஏன்னா அவங்க ப்ராப்பர்ட்டியை வந்து டிஸ்ட்ரிபியூ குளோபலாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுறாங்க.
இஷ்யூ பண்ணியிருக்காங்க. புரியுது.
இப்போ வந்து டைமண்ட் மர்ச்சன்ட் அவர் டைமண்டை நீங்கள் அமெரிக்காலையும் விற்கலாம், பெல்ஜியத்துலையும் விற்கலாம், இந்தியாலையும் விற்கலாம்.
ம் ம். ம். விற்கலாம். ம்.
ஸோ அந்த ப்ராப்பர்ட்டியை அவங்க எந்த அளவுக்கு ரிக்கவரபிள் ப்ராப்பர்ட்டியை நாட்டில் விட்டு செல்கிறாங்கன்னு இருக்குல்ல, அவங்களோட ஃபினான்சியல் பிளானர்ஸ், அவங்களுடைய ஆடிட்டர்ஸ், இவங்க எல்லாருமே என்ன அட்வான்ஸாக பிளான் பண்ணுறாங்க அவங்க ஒரு நாட்டை விட்டு நாடு போகிறதுக்கு முன்னால் அப்படிங்கிறது இருக்குல்ல.
ம் ம் ம். போகும்போது. ம். இன்னொன்று அந்த நாட்டுக்கு இந்த குறிப்பிட்ட நபர்கள் என்ன செஞ்சுருக்காங்க, அந்த நாட்டினுடைய தொடர்பும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது.
ஸோ ஆமாம் ஆமாம், அந்த நாட்டில் எந்த செல்வாக்கோட நபர்களோடு அவர்கள் தொடர்பில் இருக்காங்க, யாரோட வணிகம் செய்கிறாங்க.
இருக்காங்க.
அப்போ அதில் வணிகத்துக்குள்ளே அது போகும்போது வணிகத்துக்குள்ளே மட்டும் இல்லை, அந்த நாட்டுக்குமே அவங்க ஒரு ஒரு பெரிய பொருளாதார பங்களிப்பை செய்யும்போது தான் அந்த தீவுகள் அவங்களை ஏற்றுக்குது.
ம். ம் ம். ம்.
இதெல்லாம் நம்ம சேர்த்து ப நமக்கு ஆன்டிகுவாவோட நமக்கு ஒப்பந்தம் இருக்குது.
ஓகே. இருக்கு. ம்.
ஆனாலும் நீங்கள் இந்த மனித உரிமை கோணத்தில் அதை அவங்க ஆர்கியூ பண்ணும்போது அவங்கள கொண்டு வர்றதுங்கிறது மிகப்பெரிய சவாலாக நமக்கு மாறிடுது.
ம் ம்.
ஒரு பெரிய
இந்த மாதிரி விஷயங்கள் நாடு கடத்தப்படுறத வந்து மக்களுக்கு அந்த அரசின் மீதான ஒரு நம்பிக்கையை உருவாக்க நம்ம பார்க்கலாமா? தொடர்.
நிச்சயமா இல்லை.
ம்.
ராணா விஷயத்தில் நமக்கு ஒரு ஓரிரு ஆண்டுகளில் அந்த வழக்கில், அதாவது ரெண்டாயிரத்தி எட்டு தாக்குதல் வழக்கில் ஒரு நியாயத்தை நோக்கி நம்ம பயணப்படுறதுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு ஸ்டெப்பாக நம்ம பார்க்கணும்.
ம்
அது அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம் ம்
அது எல்லா எல்லா வகையிலையுமே நமக்கு ராணாவுடைய பங்கு, ஹெட்லியுடைய பங்கு மிகப்பெரிய அளவுக்கு பதிவாயிருக்கு. இப்போ ராணாவுடைய பங்கு என்பது ஏன்னா ராணாவுடைய நிறுவனத்துடைய மும்பை பிரான்ச்சுடைய ஆளாக தான் ஹெட்லி இந்தியாவுக்கே பயணப்படுறாரு.
பங்கு ம் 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 ம்
அப்போ ராணாவுடைய பங்கு நமக்கு இப்போது தெரிந்ததை விட கூடுதலாக இருக்கும் என்கிற ஒரு ஒரு அனுமானம் ஏற்கனவே இருக்கிறது.
ம் ம்
அப்படி பங்கு இருந்ததா? அப்படி இருந்தால் அதில் அவ அவருக்கு என்ன தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதெல்லாம் நம்ம தீர்மானிக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு நம்ம இன்றைக்கு வந்திருக்கிறோம்.
வழங்கப்படும். ம் ம்
இது ஒரு பதினேழு ஆண்டுகள் இந்தியாவுடைய போராட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று நாம் பார்க்க வேண்டும்.
போராட்டம். ஃபினான்ஷியல் ஃப்ராடை தடுக்கிறதுக்கு வந்து இன்னும் சட்டம் இன்னுமே வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக கொண்டு வரணும் அப்படிங்கிறத பார்வையை முன்வைக்கிறாங்க. உங்களுடைய பார்வை என்னவா இருக்குது?
இல்லை, சட்டத்தினால நான் அதை அப்படி செய்ய முடியும்னு எனக்கு தோ தோணலை.
ம் ம்
மக்களுக்கு விழிப்புணர்வு ஊட்டுவதன் மூலமாக நீங்கள் நீங்கள் ஃபினான்சியல் பெனிஃபிட்டு வந்து இங்கே எங்கே கிடைக்குது, அதிகமாக கிடைக்குதுன்னு அவங்க போகும்போது சில நேரம் இந்த சிட் ஃபண்டு மாதிரியான இடத்துல போய் மாட்டிக்கிறாங்க.
ம் ம் போது ம் ஆமாம் ஆமாம்.
இன்னொரு பக்கம் இந்த மாதிரியான ஸ்கீம்ஸில் போய் மாட்டிக்கிறாங்க. பான்சி ஸ்கீம்ஸ்னு சொல்கிறாங்க.
ம் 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 அந்த மாதிரி.
இந்த டைமண்ட் வாங்குறது, தங்கத்துக்காக சேமிப்பது. ஸோ இதில் பீப்புளுடைய ஃபினான்சியல் லிட்ரஸி அவேர்னஸ் அதுதான் நம்ம முக்கியமாக.
ம்
பொருளாதாரத்தை அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு ஈட்டும் போது அந்த பொருளாதாரத்தை மிகச்சரியான இடங்களில் மு முதலீடு செய்வதற்கான பாதுகாப்பான அமைப்புகளை நம்ம ஏற்கனவே உருவாக்கியிருக்கோம்.
ஓகே. ம்
வங்கிகள் போன்ற அமைப்புகள் மிகப்பெரிய அளவுக்கு திவால் ஆகாமல் இருக்கிறதுக்கான ஒரு கட்டமைப்பை நம்ம ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக ஒரு சில நடைமுறைகளை நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம்.
உருவாக்கப்பட்டிருக்கு. ம் ம் வச்சுருக்காங்க. ம்
ஸோ அந்த முறைகளுக்கே போகணும். இந்த திரும்ப அடகு கடைக்கு போகிறது மாதிரி, வட்டி கடைக்கு போகிறது மாதிரி, இந்த மாதிரியான இன்ஸ்டிடியூஷன்ஸில் அவங்க போகிறத தவிர்ப்பதற்கான வழிவாய்ப்புகளை நம்ம உருவாக்கிட்டோம்னா, இது இதில் வந்து பேங்கிங் இன்க்ளூஷன் தான் முக்கியமாக இருக்குது.
ம் தனியார். ம் சரி, முக்கியம்.
பல இடங்களில் இன்னமும் அது வங்கி அமைப்பு இன்னும் முழுமையாக போய் சேராமல் சென்று சேராமல் இருக்குது பல சமூகங்களில்.
ம் சென்று சேரலை. ம்
அதையும் நம்ம கவனிக்கணும். அதாவது பேங்க் இன்க்ளூஷன், அதாவது ஃபினான்சியல் இன்க்ளூஷன் அப்படிங்கிறதன் மூலமாக, அவேர்னஸை உருவாக்குறதன் மூலமாகத்தான் நம்ம மக்களை இந்த இதிலிருந்து, ஷாக்கில் இருந்து, ஃபினான்ஷியல் ஷாக்கில் இருந்து நம்ம பாதுகாக்க முடியும்னு நினைக்கிறேன்.
ம் சரி, வெளியே எடுத்துகிட்டு வர முடியும். பார்க்கலாம். இந்த ரெண்டு வழக்கும் வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் எப்படி போகுதுங்கிறத பார்க்கலாம். ஒரு தொடக்க நிலையில் இருக்குது. அதில் வந்து ஒரு மிக முக்கியமான நம்பிக்கையை வந்து அரசாங்கம் கொடுத்துருக்குன்னு தான் நம்ம குறிப்பிட்டு பார்க்க வேண்டியதாக இருக்குது. அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நிச்சயம் நிச்சயம் நிச்சயம்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.